நைட் ஆனாவே இந்த நீலி பேயோட ஆட்டம் ஆரம்பிச்சிரும். ஏன்னா கிராமத்தில் உள்ள எல்லா கை குழந்தைங்களையும் கொண்டு போய் இது சாப்பிடும். கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு யாரும் இல்லை, என் குழந்தை மட்டும்தான் எனக்கு எல்லாமே. நீலி பேயின்னு அலையுதான், அது எல்லா குழந்தைங்களையும் போய் சாப்பிடுதான். எனக்கு நீங்கள் ஏதாவது ஒரு வழி காட்டுங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும், தூக்கமும் வரலை. பாவம் நம்ம ஃப்ரெண்டு வேணி தனியாக இருக்கா, ஏதாவது நினச்சி பயப்படுவா. பச்சை குழந்தை வேற கையில் இருக்குது. அந்த நீலி பேயை பற்றி நம்ம வேணிக்கு தெரியுமான்னு கூட தெரியல. நம்ம போய் பார்க்கலாம். ருக்கு வா ருக்கு, எனக்கு நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை, அந்த நீலி பேய் வந்துருமோன்னு பயமாக இருக்கு. கவலைப்படாத வேணி, அதை பற்றி சொல்லலான்னு தான் நான் வந்தேன். அது உண்மைதான், நீலிங்கிற பேய் எல்லா குழந்தைங்களையும் கொண்டு போய் சாப்பிடுது. ருக்கு, உள்ள என் குழந்த தனியாக இருக்கு, எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளே போய் பேசலாம் வா ருக்கு. ருக்கு, நேற்று நைட்டெல்லாம் நான் தூங்கலை, ரொம்ப பயமாக இருக்குது. எங்கே தூங்குனா அந்த பேய் வந்து என் குழந்தைய தூக்கிட்டு போயிருமோன்னு பயமாக இருக்குது. ருக்கு, ஏதாவது வழி சொல்லேன். கவலைப்படாத வேணி, அதை சொல்லிட்டு போகலான்னு தான் நான் வந்தேன். எனக்கு தெரிஞ்ச ஜோதி முனிவர் இருக்கார், அவரை போய் நம்ம நாளைக்கு பார்க்கலாம், சரியா? நான் பயப்படுறேன்னு என் தோழி ருக்கு எனக்காக இங்கேயே தூங்குறா, இருந்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது, பயமாக இருக்கு அப்படின்னு வேணி சொல்லி விடிய விடிய தூங்காமல் முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. காலையில் விடிஞ்சதும் வேணி தான் குழந்தைய பக்கத்து வீட்டில் கொடுத்துட்டு வேணியும் ருக்கும் அந்த ஜோதி முனிவரை பார்க்க அவங்க வண்டியில் வேகமாக போய்கிட்டே இருந்தாங்க. அப்போ ருக்கு, நீ சொன்ன ஜோதி முனிவரோட கோவில் இதுதானா? இது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கு ருக்கு. ஏதோ ஒரு தாயி தான் குழந்தை உயிரை காப்பாற்றணுன்னு நம்மளோட சன்னதிக்கு வந்திருக்கு. அந்த உணர்வு எனக்கு தோணுது. போய் வெளியில பார்க்கலாம். வா மகளே, நீங்கள் சொல்லலைனாலும் உங்களோட கஷ்டம் எனக்கு என்னான்னு தெரியும். ஏன்னா நான் ஒரு முனிவர். நான் தரேன் ஒரு தீப்பிழம்ப, நீங்கள் நினைக்கிற அந்த பேய் மேலே போடுங்க, சரியா? முனிவர் தவத்தால் தோன்றின அந்த தீயை ஒரு பானையில் ருக்கு கிட்ட போட்டு கொடுத்தாரு.
வேணி, நான் சொன்ன ஜோதிமுனி இவரு தான் பாத்தியா? இந்த நெருப்பை போனதும் நம்ம அந்த பேய் மேலே போடணும். அதோட அந்த பேயோட ஆட்டம் முடிஞ்சிரும். ருக்குவும் வேணியும் எப்படா நைட் ஆகும், அந்த நீலி பேய் வரும், அதை எப்பட்றா அழிக்கிறதுன்னு சொல்லிட்டு பயத்தோட காத்திருந்தாங்க.
வீட்டுக்குள்ளே யார் இருக்கா? சீக்கிரம் வெளியே வாங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது. அந்த பஞ்சு மாதிரி இருக்க அந்த பச்சை குழந்தைய கொண்டு வந்து கொடுங்க, நான் சாப்பிடணும். நீங்கள் தரலைன்னா நான் உங்களையும் சாப்பிட்ருவேன்.
பேயே, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை பேயே. எதுக்கு அந்த பச்சை குழந்தைய நீ போய் சாப்பிடணும்னு நினைக்கிற? இரு, உன்னை நான் அழிக்கிறேன். இது என்ன தெரியுமா? ஜோதிமுனி கொடுத்த தீ பிளம்பு. இதை உன் மேலே நான் போட்டேன்னா வச்சுக்கோ, நீ வந்து எரிஞ்சிருவ.
பரவாயில்லை, இதெல்லாம் நடக்காது என்கிட்ட.
நடக்காது நான் சொல்கிற? இந்தா எரிஞ்சு நீ சாவு. இதுதான் அந்த நெருப்பு பிளம்பு. சாவு, எரிஞ்சு சாவு.
ஐயோ, இந்த முனிவர் கொடுத்த நெருப்பு என் உடம்ப கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்குது. யாராவது என்னை காப்பாத்துங்களே.
நீலி பேய் எரிஞ்சு மண்ணோட மண்ணா போயிருச்சு. வேணி, பயப்படாத, அந்த பேயை நான் அழிச்சிட்டேன். இனிமேல் நீ பயம் இல்லாமல் நீயும் உன் குழந்தையும் நிம்மதியாக தூங்குங்க. நான் இருக்கேன், சரியா? ஹாய் my dear friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.